தமிழக அமைச்சர்கள் மீது, காவல்துறை உயர் அதிகாரிகள் மீது தமிழகத்தில் ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கிறது. சுமத்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளை ஆதாரபூர்வமாக நிரூபிப்பதற்கு பதிலாக ஊழலுக்கு எதிராக கருத்து சொன்ன கமலஹாசனை ஊழல் குற்றச்சாட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அமைச்சர்கள் மிரட்டுவது மிகவும் கண்டனத்துக்குரியது. அதேபோல் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட குட்காவை விற்பதற்கு நானூறு கோடி ரூபாய் கையூட்டல் வாங்கி அனுமதி அளித்திருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது வழக்கு தொடரப்பட்டு கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய நீண்டகால கோரிக்கையாக இருக்கக்கூடிய லோக் ஆயுக்தா சட்டத்தை தமிழக நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரிலே சட்டமாக்கி அமலாக்கப்பட வேண்டும். எல்லா துறைகளும் ஊழல்மயமாக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசாங்கம் உடனடியாக தலையீடு செய்து ஊழலை தடுக்கக்கூடிய நடவடிக்கையிலே ஈடுபட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து இன்றைய தினம் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது.
KamalHAssan கருத்து தெரிவித்த விவகாரத்தில் தமிழக முதல்வர் Edappadi palanisamy அவர் அரசியலில் இருக்கிறார், இது நடிப்பு துறையில் இருக்கிறார், அவருக்கு அரசியல் பற்றி தெரியாது அப்படின்ற சொல் அப்படின்னு சொன்ன கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சமூக அக்கறை கொண்ட யார் வேண்டுமானாலும் சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை எதிர்த்து கருத்து சொல்லலாம். கருத்து சொல்வதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஜனநாயக உரிமையை வழங்கியிருக்கிறது. அந்த உரிமையின் அடிப்படையில் தான் நடிகர் KamalHAssan இந்த சமூக அநீதிக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இல்லை, KamalHAssan சொன்னது பொய் என்பதை எடப்பாடி அரசாங்கமும் அமைச்சர்களும் ஆதாரப்பூர்வமாக நிரூபிங்க. குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. குட்கா ஊழலில் தமிழக அரசு துறையில ஆளை வேலைக்கு எடுப்பதில் அமைச்சர் சரோஜா ஊழல் செய்திருக்கிறார்கள். குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. வழக்கு தொடர போறாங்க. இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருப்பதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிப்பதற்கு பதிலாக ஊழலுக்கு எதிராக கருத்து சொன்ன ஒரே காரணத்திற்காக கமலஹாசனை மிரட்டுவது மிகவும் கண்டின கண்டனத்துக்குரியது.
அதே நேரத்தில் தமிழகத்தில் தமிழக வாழ்வாதார பிரச்சனைகளுக்காகவும் தமிழ்நாட்டோட பிரச்சனைகளுக்காகவும் தொடர்ந்து போராடுற எவ்வளவோ இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் இருக்கிறதுக்கு மத்தியில் KamalHAssan அப்படிங்கிற ஒரு நடிகர் கருத்து சொல்லும் போது அது பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. அதே நேரத்தில் அவர் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு இந்த இது இந்த கருத்து மூலமாக அவர் அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு இதுவும் எதிர்பார்க்கப்படுது. இதை எப்படி பார்க்க?
இல்லை, KamalHAssan அரசியலுக்கு வருவதா கூடாதா ஒரு தனிப்பட்ட உரிமை, அவர் முடிவு பண்ணலாம். ஆனால் ஒரு சமூகத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய, ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் என்கிற வகையில் அவர் இந்த கருத்தை சொல்லி இருக்கக்கூடிய காரணத்தினால் நாங்கள் வரவேற்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் யார் சொன்னாலும், ச சினிமா துறைன்றதில் எந்த துறையில் இருந்தாலும் சமூகத்தில் நடக்கக்கூடிய ஊழலுக்கு எதிராக யார் குரல் கொடுத்தாலும் வாலிபர் சங்கம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும். அதே போல இன்னைக்கு கதிராமங்கலத்தில் போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது, நெடுவாசலில் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நோட்டீஸ் துண்டு பிரசுரம் விநியோகம் பண்ண காரணத்திற்காக வளர்மதி என்கிற ஒரு இளம்பெண் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதே போல திருமுருகன் காந்தி மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடத்திய காரணத்திற்காக குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு ஜனநாயகம் இன்னைக்கு ஒடுக்கப்பட்டு இருக்கிறது. போராடக்கூடிய உரிமை, எழுதக்கூடிய உரிமை, பேச்சுரிமை அனைத்தும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தடுக்கப்பட்டிருக்கிறது. ஊழல் செய்தவர்கள்லாம் இன்னைக்கு அமைச்சர்களாக அதிகாரத்தில் அமர்ந்து கொள்ளி கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து பேசுபவர்கள், எதிர்த்து கேட்பவர்கள், எதிர்த்து போராடுபவர்கள் அவர்களுடைய குரல் வலையை உடைக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் செயல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
தமிழ் சினிமா பிரபங்கள பிரபலங்களாக பேசப்படக்கூடிய ரஜினிகாந்த் அரசு ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. கமலஹாசனும் இப்போ அரசியல் கருத்தை பேச பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி இருக்கிற பட்சத்தில் இரண்டு பேர் ஒருவேளை அரசியல் கட்சி ஆரம்பித்தால் உங்களுடைய ஆதரவு நிலைப்பாடு, இந்திய வாலிபர் சங்கத்தின் ஆள் ஆதரவு நிலைப்பாடு எப்படி?
கமலஹாசனும் சரி, நடிகர் ரஜினிகாந்தும் சரி, அவங்க வந்து அரசியலுக்கு வரந்தா நாங்கள் வந்து வரவேற்போம். சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளை எதிர்த்து உறுதியாக அவங்க அரசியல் பயணத்தை தொடங்கினாங்கன்னா வாலிபர் சங்கம் வரவேற்கும்.
நடிகர்கள் அரசியலுக்கு வருவது சரி அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசே வந்து வரலாற்றை எடுத்து பார்த்தாலே நடிகரில் இருந்து வந்தவங்க தானே.
அதே அதே சூழ்நிலை தொடருது இன்னும், அது சரியா?
இல்லை, அது அந்த சூழ்நிலை தொடர்ந்து சரின்னு சொல்ல முடியாது. இது அரசியலில் ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் அனுபவம் வாய்ந்த நல்ல தலைவர்கள்லாம் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட அரசியல் தலைவர்கள்லாம் தமிழ் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஊழல் கரைப்படையாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் ஏராளமான பேர்கள் இருக்காங்க. அவங்களும் இந்த அரசியலுக்கு வரணும், அவங்களும் முன்னிலைப்படுத்தணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய மீடியாக்கள் அவர்களை முன்னிலைப்படுத்த தவறுறாங்க. நல்ல ஒரு மனிதர்களாக இருக்காங்க, நல்ல அரசியல்வாதிகளாக இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மீடியாக்கள் மூலமாக அதுக்கு சினிமா துறையிலேருந்து முன்னுக்கு வரக்கூடிய நபர்களை முன்னிலைப்படுத்தலாம். அது அதுக்கு ஈக்குவலாக இவங்களையும் நம்ம முன்னிலைப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதை மறைக்கப்படுறாங்க.